ஒரு பயங்கரமான அடிதடிலாம் பண்ணக்கூடிய ஒருத்தர் வந்து லவ் லைஃப், அதாவது ஃபேமிலி லைஃப்க்காக வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வரணும்னு நினைக்கிறார். அவரால் விட்டுட்டு வர முடியுதா, வர முடியலையா அப்படிங்கிறத அதை வந்து செக்மெண்ட்டாக பிரிச்சிருக்காங்க. லவ், லாஃப்டரு, வாரு, அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம். சூர்யா அவர்களுடைய screen presence and acting performance ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நாள் கழித்து வந்து ரொம்ப நல்லா என்கேஜ்டாக வைக்கக்கூடிய visuals, performance and Pooja Hegde அவங்களும் வந்து இவங்க ரெண்டு பேரோட லவ் போர்ஷன்ஸ் வந்து ரொம்ப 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 நல்லா இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து இது ஒரு லவ் ஃபுல்லாகவே லவ் ஓரியன்டாக எடுத்துகிட்டு போயிருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸ்லாம் கூட ஆடியன்ஸ்க்கு வர வாய்ப்பு இருக்குது. பில்லர் வந்து சந்தோஷ் நாராயணன் சாங்ஸ் ஆல்ரெடி கனிமா வந்து பயங்கர வைரல். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த த ஒன்ங்கிறதா இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், அப்படி வந்து ட்ரிஃப்ட் பண்ணி பைக்கை நிறுத்திட்டு ஸ்கிட் அடிச்சுட்டு பைக்கை நிறுத்திட்டு வந்து இறங்கி வந்து போகக்கூடிய ஒரு ஃபைட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஒரு retro சாங் செனோரிட்டா அப்படிங்கிறதா இருக்கட்டும், இவ்வளோ விஷயங்களை வந்து எங்கெங்கே பேக்கேஜ் பண்ணி இது இங்கே யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்குன்றதை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. டிக் வாங்குற இடம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் சூர்யா அவர்களாக இருக்கட்டும், பூஜாவாக இருக்கட்டும், ஜோஜு ஜார்ஜாக இருக்கட்டும், கூட சப்போர்ட்டாக வரவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கான ஸ்கோப்பும் வந்து இருக்குது. அவங்களுக்கான ஸ்கோப், அதாவது அவங்களுக்கு மட்டும் அந்த ஸ்கோப் இருக்குது, அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் டிக் வாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக மியூசிக் வந்து இது அந்த படத்தை அடுத்த லெவலுக்கு எலிவேட் பண்ணி அதை என்கேஜ்டாக உட்கார வைக்கிறதுனா அது வந்து மியூசிக் ஒரு பெரிய விஷயம். ஸோ கண்டிப்பாக அங்கேயும் வந்து டிக் வாங்கும். இன்னொரு முக்கியமான டிக் வாங்குற விஷயம் வந்து விஷுவல்ஸ். ஸ்ரேயாஸ் கிருஷ்ணா வந்து ரொம்ப அழகாக விஷுவல்ஸ் எல்லாம் காமிச்சிருக்காரு. நிறைய நல்ல குவாலிட்டியான விஷுவல்ஸ், நல்ல ரிச்சான விஷுவல்ஸ் வந்து அந்த இடத்துல அந்த ஸ்கிரிப்டில் என்ன பண்ண முடியுமோ அது வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துலையும் டிக் வாங்கும். டேரக்ஷனாக இருக்கட்டும், அந்த ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், அந்த என்கேஜ் பண்ணி வச்ச விஷயங்கள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக டிக் வாங்கும். குறிப்பாக அந்த retro ஃபீலை படத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த இடம்லாம் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் என்ன அப்படின்னு பார்த்தா வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி டிராகிங் கொஞ்சம் ஒரு சில இடங்கள் வந்து ரொம்ப லெங்க்த்தாக போகிற மாதிரி இருக்குது. ஒரு சில இடங்கள் லாஃப்டர்னு சொல்கிற இடங்களில் வந்து கொஞ்சம் பெட்டராக ஹேண்டில் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. அண்ட் ஒரு சில விஷயங்கள் வந்து நாசர் அவர்கள் வந்து இந்த அஷ்டமின்னு சொல்கிறதா இருக்கட்டும், வளர்ப்பிறை தேய்பிறைன்னு சொல்கிறதா இருக்கட்டும், அதை வச்சு இது ஒரு அது ஒரு நெகட்டிவ் டோனில் காமிக்கிறதா இருக்கட்டும், அது வந்து தேவையா அப்படிங்கிறது இருக்குது. அது இல்லைனாலுமே வந்து அவரோட ஒரு கேரக்டரைசேஷனை வேறு விதமாக வச்சிருக்கலாம், இல்லை ஃப்ளாட்டாக கூட வச்சிருந்துருக்கலாம். ஏன்னா அது வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்குது. அவர் பெருசாக ஒரு ரெண்டு மூணு டைலாக் தான் பேசுகிறாரு. கேன can't sleep old man sleep peacefully அப்படின்றது அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தான் விரல் விட்டுன்ற மாதிரி இருக்குது. அதில் இது ஒரு அஜெண்டா ரிலேட்டடான ஒரு ஒரு சீனாக இருக்கும் அப்படின்ற ஒரு இது வருது. அண்டு ரெட் ட்ரெஸ் போட்டுட்டு ஃபைட் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் யாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து அதுக்கு ஒரு ட்ரீம் வருது வில்லனுக்கு. அதில் வரும்போது ஒரு பிளாக் ட்ரெஸ்ஸில் வராது. இதெல்லாம் எங்கேயாவது குறியீடு சொல்ல வராங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. அதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து டிக் வாங்காம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் முக்கியமாக வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் இவ்வளோ நல்லா இருக்குது, அதுக்கேற்ற மாதிரியே வந்து சீன்ஸு அண்ட் மற்ற கேரக்டர்ஸ்க்கும் வந்து ஸ்கோப் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். கருணாகரன் சும்மாவே தான் நின்றுட்டு இருக்காரு படத்தில். அது கொஞ்சம் பெட்டராக அவரோட பர்ஃபார்மன்ஸையும் அவரோட ஸ்க்ரீனுக்கான ரெக்குவயர்மெண்ட்டையும் வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து டிக் வாங்காத இடம். மற்றபடி வந்து பழைய சூர்யா மாதிரியான ஒரு அந்த லவ் போர்ஷன்ஸு, ஒரு ஆக்ஷன் போர்ஷன்ஸு ப்ளஸ் கார்த்திக் சுப்பராஜோடைய அந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்கலாம்.